குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. அன்புள்ள நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடத்தின் டிசம்பர் மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், உங்களுடைய ராசியான விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக பார்க்குறோம். அது மட்டும் இல்லைங்க, நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அந்த வகையில் உங்களுடைய ராசி அப்படின்னா காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசி தாங்க விருச்சிக ராசி. ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான், முருகன் செவ்வாய் பகவானாக இருக்கிறார். சரி, செவ்வாய் பகவானோட நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம், தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நமது சேனல் வாயிலாக ஜாதகங்களை அனுப்பி முழுமையாக பார்த்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் அனுப்பி பார்த்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் ஸ்ரீ பாலசுப்பிரமணிய அருளால் அனைவருக்கும் நன்றியும் வணக்கங்களும். இப்போ விருச்சிக ராசி ராசிநாதன் வந்து செவ்வாய்னு சொல்லியாச்சு. செவ்வாய் எப்படி இருக்கிறாரு, என்ன சூழ்நிலையில் இருக்காரு அப்படின்னு உங்களுடைய ராசியில பார்க்கையில செவ்வாய் அப்படிங்கிறவர் உங்க ராசியிலேருந்து ஒன்பதாம் இடத்துல நீசம் பெற்று வக்ரவத்தோட இருக்கிறார். வக்ரவ நீசம்னு சொல்லணும், அப்படி இருக்கிறார். ஆனா ராசியில என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கையில புதனும் சூரியனும் இணைவு பெற்று புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது ராசியிலே நடந்திருக்கு. ராசியில ஒரு யோக அமைப்பு இருக்கு. ஆனா ராசிநாதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில கொஞ்சம் நீச வக்ரவ நீச வக்ரவம் அடைந்திருக்கிறாரு. சரி, ஓகே. இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, ஏழுக்குடையவர் இரண்டுல இருக்கிறாரு. தனக்கு பாருங்க, இது ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. நான்காம் இடத்துல பாருங்க சனி பகவான், ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ஆமா, ஸோ ஏழாம் இடத்துல குரு வக்ரவம் பெற்று அவரும் இருக்கிறாரு. அப்போ உங்களுடைய ராசியிலிருந்து பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். ஸோ இதெல்லாம் கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்ல கிரக அமைப்புகள் தான் இந்த மாதத்தில் ஏற்பட்டிருக்கு, இந்த டிசம்பர் மாதத்தில். அதுலேயும் குறிப்பாக வேலை, தொழில், வருமானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். அரசு சார்ந்த வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலை, தொழில், வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வெற்றி வாகை சூடும் அளவுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். புத்திசாலித்தனத்தோட ஜெயிப்பீங்க. நீங்கள் புத்திசாலித்தனத்தோட தொழிலையும் வியாபாரத்திலையும் இந்த காலகட்டத்தில் ஜெயிப்பீங்க. ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. குழந்தைகளோட படிப்பு நல்லா இருக்குது. அரசு சார்ந்து எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வெற்றி கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக வெற்றி கிடைக்கும். சுய ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து பாருங்க, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீண்ட நாள் தடைப்பட்ட அரசு காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செயல்படும். இவ்வளவு நாளாக ரொம்ப சிரமப்பட்டாச்சு. அதுலேயும் அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால வண்டி வாகனம் யோகங்கள் குடும்ப உறவுகளில் கொஞ்சம் சிக்கல் இப்படிலாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் மாற்றம் ஏற்படுது. அதெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக மாறுது. அதுலேயும் ரெண்டில் சுக்கிரன் வர்றதுனால கொஞ்சம் பணம் கையில் புழங்கும். பணங்காசு கையில் புழங்குற அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ரெடி ஆயிருமுங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு கையில் பணம் காசு புழங்கும், கவலைப்பட வேண்டாம். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். ஏற்கனவே ஒரு பணம் கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. குழந்தைகளோட ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏழாம் இடத்துல இருக்க குரு ப குரு பகவான் வக்ரவம் பெற்று இருக்கிறதுனால என்ன செய்யணும்னா ரெண்டு ஐந்து கூடையவர் ஏழில் வக்ரவம் பெற்றிருக்கிறதுனால கொஞ்சம் குழந்தைகளோட உடல் நலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். தவிர அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை சீர்குலைகிறது, வெற்று ஒற்றுமையாக இருக்கு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்துக்கு. ஏன்னா வீண் விவாதங்கள் குழந்தைகள் மூலமாக குழந்தை பேச்சுகளை ஆரம்பிப்பீங்க. பையனுக்கு அது செய்யணும், பொண்ணுக்கு இது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச ஆரம்பித்து கடைசியில் அது ஒரு வாக்குவாதமாக வந்து முடியும். அதனால் இப்படிப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் ஆரம்பத்திலே அது தெரிஞ்சே தவிர்த்துக்கிறது. நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் பேச போனால் இப்படி வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆமாம், கொஞ்சம் நீங்களே தவிர்த்துக்கலாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு. சரி, எவ்வளவு காலத்துக்கு தவிர்த்துக்கிறது அப்படின்னு பார்க்கையில் ஒரு இந்த மாதத்தோட பதினைந்து தேதி வரையுமே கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஓகேங்களா? அடுத்து நீங்கள் வேற என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கையில் இந்த எதிர்பார்த்த பணம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது, நடக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. அடுத்து பதினோராம் இடத்துல இருக்க கேது பகவான் கொஞ்சம் தடை தாமதங்களை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தார். லாபஸ்தானத்தை, எண்ணங்கள் ஈடேறத, நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நம்ம ஒன்று நடக்கிறோம் நினைக்கிறோம், நடக்கிறது ஒன்று நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மாறிடும். இனிமேல் நீங்கள் நடக்கிறது நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா கிரக நிலைகள் கொஞ்சம் இனிமேல் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாகுது. அதுலேயும் குறிப்பாக அந்த மாதத்து பதினஞ்சு தேதிக்கு மேலே ரொம்ப சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக தொழிலதிபதி அப்படிங்கிற ஒரு சூரியன் வந்து பிரகாசத்தை ஏற்படுத்துகிறாரு உங்களுடைய ராசியிலே. அதுவும் புதனோட சேர்ந்து பதினொன்று கூடியவனோட சேர்ந்து கண்டிப்பாக வே தொழில் வியாபாரத்தில் ஜெயிக்கிறது உறுதி. அடுத்தும் அரசு சார்ந்த துறைகளில் இருக்கவங்க உயர் பதவி, ஆமாம் கிடை உயர் பதவி கிடைக்கிறது, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இப்படிப்பட்ட கொஞ்சம் பதவி பதவி உயர்வு, பாராட்டுக்கள், பெருமை பெருமைப்படுத்துறது பெருமைப்படுத்துவாங்க. உங்களோட அங்கீகாரம், உங்களோட வேலை தொழில் மதிநுட்பம் தெரிகிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும்.
உங்களோட திறமைக்கு அங்கீகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயமா நடக்கக்கூடிய ஒரு நல்லதொரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போதும் இல்லாத அளவுக்கு நல்லா படிப்பாங்க. படிப்பு அந்த மனக்குழப்பம்லாம் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிடும், நல்லா படிக்கக்கூடிய சூழ்நிலை வருது. ஆமாம், அடுத்து இல்லத்தரசிகள் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கவனமாகவே இருங்க. அவசரப்பட்டு அக்கம் பக்கத்தில் பேசி அலசல் புலசலாக வீண் விவாதங்களை உருவாக்க வேணாம். ஆமாம், அடுத்த வீட்டு விஷயத்தில் நம்ம தலையிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு இப்போ என்ன நடக்குது, நட்சத்திரங்களுக்கு போயிடும். விசாக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, விசாக நட்சத்திரம்னாலே நீதி நேர்மையை பற்றி பேசுகிறது, எந்த இடத்துலையும் தனக்கு தோணுனதை டக்குன்னு கேட்குறது, தனக்காக இல்லைனாலும் பிறருக்காக பேசுகிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் பொதுஜன தொடர்பில் இருக்கிறது, மக்கள் தொடர்பில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்போதுமே உண்டு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ரொம்ப நியாயமாக நடந்துக்குவாங்க. அதே நேரத்தில் கடவுள் பக்தி, இறை பக்தி உடையவர்களாகவும் இருப்பார்கள். சரி, இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வருமானம் சம்பந்தப்பட்ட, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் பெருமணம் சம்பந்தப்பட்டு எங்கேயாவது முதலீடு செய்யணும், எதுவும் புது தொழில் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு செய்யுங்க, அவசரப்பட வேண்டாம். அடுத்து அனுச நட்சத்திரம். இப்போ அனுச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது வாழ்க்கையில் முன்னேறணும்னு துடிக்கிறதுல ஒரு நட்சத்திரம்னா நம்ம அனுச நட்சத்திரம் தான். ஒரே சந்ததியில் ஒரே வாழ்க்கையில் ஒரு தலைமுறையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக அரும்பாடுபட்டு உழைக்கக்கூடியவர் வர்ற அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறவங்க அப்படின்னா இவங்க தான். அடுத்த தலைமுறை கஷ்டப்படாமல் சொத்து சேர்த்து வைக்கிறதுல இந்த அனுச நட்சத்திரக்காரங்க தான் நிறைய அதுக்கான முயற்சிகளை எடுக்கிறாங்க. அதே நேரத்தில் புகழ், செல்வம் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் விரும்பக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. ஆமாம், பேசுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை மயங்கிறது மாதிரி பேசுவாங்க. மயக்கும் பேச்சு அப்படிங்கிறது நம்ம அனுச நட்சத்திரத்துக்குனே உண்டான ஒரு அமைப்புங்க. ஆமாம், எப்பேற்பட்ட ஆளையும் அவங்களோட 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 குண அதிசயங்களை அறிஞ்சு அவங்கள என்ன சூழ்நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து அதற்கு ஏற்றால் போல் பேசி பேசக்கூடிய ஒரு சுபாவம் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. ஓகே, இப்போ இவங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இவங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுறது, வேலை கிடைக்கிறது, வேலை இல்லைன்னா கண்டிப்பாக உறுதியாக வேலை கிடைக்கும், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்குது. ஆமாம், குலதெய்வ அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக இருக்குது. ஆமாம், குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க.
வேறு என்ன சிறப்புகள் வேண்டும் அப்படின்னா, இந்த நான்காம் இடத்துல சனி பகவான் அப்படிங்கிறது ஒன்று ஒரு விஷயத்தை செய்யணும். என்னென்னா, வண்டி வாகன பயணங்கள், இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். மற்றபடி வேற ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் இல்லை. பெரியவங்களை மதித்து நடக்கணுங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, அடுத்து கேட்டை நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கேட்டை நட்சத்திரங்கிறது வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடிய நட்சத்திரங்களில் கேட்டை நட்சத்திரமும் ஒன்றுங்க. ஆமாம், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி தந்தையை மதிப்பாங்க. தந்தை அதே நேரத்தில் எந்த வழியில் செல்வம் சேர்ப்பது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் இவங்களோட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பிரியம், ஒரு அன்பு அப்படிங்கிறது ரொம்ப நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எப்போதுமே மற்றவங்களோட பாச நேசம், மதிப்பு மரியாதையை பெறக்கூடிய நட்சத்திரங்களில் இந்த கேட்டை நட்சத்திரமும் ஒன்று. அந்நியர் வாழ் ஈர்ப்பு அப்படிங்கிறது மாதிரி விரும்ப மற்றவங்க விரும்புவாங்க. அந்த மாதிரி இவங்களோட பேச்சு, செயல், அறிவுத்திறன், பேச்சாற்றல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சரி, இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் லாபங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதேனும் முதலீடு செய்யலாமா, புதுசாக என்ன செய்யலாம், ஏது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையோட்டம் இருக்குது. இல்லை இரண்டாவது வருமானம், மூன்றாவது வருமானம் பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் உண்டு. சில பேருக்கு முதல் வருமானத்திற்கே என்ன செய்யலாங்கிற மாதிரி யோசனையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அரசு சம்பந்தப்பட்ட உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் யோசித்து நல்லதொரு முடிவெடுத்து ஒரு புதிய ஒரு நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய நல்ல காலம்னே சொல்லணும் இந்த காலத்தை. இந்த காலகட்டத்தை உபயோகமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களோட முன்னாள் அனுபவத்தை வச்சு இப்போ நீங்கள் எதை செய்யணும்னு திட்டமிடுறீங்களோ அதை ப்ராப்பராக டிசைன் பண்ணி நீங்கள் செய்யலாம். செஞ்சு வெற்றி வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தாங்க ஏற்பட்டிருக்கு. அடுத்து பாருங்கள், என்ன விதமான வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு வழிபாடு அப்படின்னா முருகன் வழிபாடு தான். செவ்வாய்க்கிழமைகளில் கண்டிப்பாக முருகன் வழிபாடு செய்யணும். அதே போல் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும். இது ரெண்டையும் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு வாங்க, வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.